மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருப்பம். குறிப்பாக உச்சநீதிமன்றம் நீதிமன்றங்களுக்கு, நீதிபதிகளுக்கு பல அறிவுரைகளை சொல்லியிருக்கிறது. தீர்ப்பு எழுதுறது தான் உங்களுடைய வேலை. அந்த தீர்ப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். நீங்க பாட்டுக்கு உங்களுடைய சொந்த கருத்துக்களை எல்லாம் எந்த விதமான நம்பிக்கைகளின் அடிப்படையில் எல்லாத்தையும் எல்லாருக்கும் பாடம் எடுக்கிறது, உபதேசம் பண்றது, கதாகாலட்சேபம் பண்றது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் தீர்ப்புல பண்ணாதீங்க என உயர்நீதிமன்ற, அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாரணை நீதிமன்ற நீதிபதிகளுக்கு உச்ச நீதிமன்றம் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அதிரடியாக சொல்லியிருக்கிறது. சமீப காலமாக நீதித்துறையில இந்த மாதிரியான போக்குகள் என்பது அதிகரித்து கொண்டே வருகிறது. அதாவது ஒரு கட்டமைப்பு அப்படின்னா அதை தாண்டி போகக்கூடிய வேலைக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றமோ அதே போல விசாரணை நீதிமன்றங்கள், லோயர் கோர்ட்ஸோ ட்ரையல் கோர்ட்ஸோ, இவர்கள் எல்லாம் கூட சட்டத்தை பல விதமாக சரியா அதுக்கு ஒபே பண்ணி போகலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. நீதித்துறைக்குள் என்னதான் நடக்கிறது? உங்க வேலை தீர்ப்பு எழுதுவதே தவிர சட்டத்தின் அடிப்படையில் அதை விட்டு விட்டு உபதேசங்கள் செய்வதில்லை என நீதிமன்றம், அதுவும் உச்ச நீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு ஆவேசமாக சொல்வதற்கான காரணம் என்ன? குறிப்பாக பெண்களை, அதுவும் குழந்தைகளை, பெண் குழந்தைகளை மிக இழிவுபடுத்தத்தக்க வகையில ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை ஒரு ஹைகோர்ட் கொடுத்தது என்பதுதான் இந்த அதிர்ச்சியான சம்பவங்களுக்கெல்லாம் மையப்புள்ளி. அதனுடைய பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கல்கத்தா உயர்நீதிமன்றம் கடந்த ஆண்டு ஒரு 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 உண்மையிலேயே கரும்புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய தக்க வகையில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தது. கல்கத்தால ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு பெண் குழந்தை, 18 வயதுக்கு குறைவாக ஒரு 15-16 வயசுல இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை. இந்த பெண் குழந்தையை காதலிப்பதாக ஒரு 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 அந்த வயதுல, அது பதின் பருவம் தான், நீங்க எப்படி பார்த்துக்கிட்டாலும் 18 வயதை கடந்த ஒரு இளைஞர், ரெண்டு பேரும் நாங்கள் காதலிக்கிறோம் அப்படின்னுட்டு அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அட்டாச்மெண்ட் இருந்திருக்கிறது. ஒரு காலகட்டத்துக்கு மேலே அந்த பெண்ணோடு அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா பாலியல் ரீதியான உறவை ஏற்படுத்தி இருக்கிறார். ஏற்படுத்திட்ட பிறகுதான் அந்த வெளியில தெரிய வருது, குடும்பங்களுக்கு தெரிய வருது. என்ன ஆகுது அப்படின்னா அது கேஸாக பதிவு செய்யப்படுகிறது. இங்கே சிறார் குழந்தைகள் அப்படின்னும் போது போக்சோ வழக்கு அப்படிங்கிறதுக்குள்ளதான் போவாங்க. அந்த வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. உடனே என்ன பண்றாங்க, ஒரு செட்டப்பை மாற்றி, நம்ம ஊர்களெல்லாம் தான் தெரியும் இல்லையா பஞ்சாயத்து கூட்டுறது அப்படிங்கிறது, அந்த ஃபார்மெட்டுக்குள்ளே வராங்க. அதாவது எப்படி வருது அப்படின்னா, அந்த 15 வயசு பொண்ணை நம்ம தமிழ் படங்கள் எல்லாம் வர மாதிரி அவருக்கே திருமணம் செய்து வைத்து விடுவது அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது மேலே உயர்நீதிமன்றத்துக்கு இது வழக்காக பதிவு செய்யப்பட்டு அப்பீலுக்கு வருது. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதையே சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த பெண்ணை பாலியல் ரீதியிலாக, ஏன்னா நீங்கள் மைனர் பொண்ணால கன்சென்ட் கொடுக்க முடியாது ஒன்று, பாலியல் ரீதியிலாக அந்த பிள்ளையை வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய அந்த காதலன் என்று சொல்லப்படுகிறவரை விடுதலை பண்றாங்க. விடுதலை பண்ணிட்டு அவர் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டார்ல, நீங்க சேர்ந்து வாழ்ந்துக்குங்கன்னு நம்ம ஊர்ல இந்த லிவிங்ஸ்டன் தேவயானிலாம் நடிச்ச ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, அவரே கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா 10,000 ரூபா அபராதம் கட்டணும். இந்த ரேஞ்சுக்கு நீதிமன்றம் சொன்னது. இது தீர்ப்பாக கூட நீங்க வந்து இது கட்ட பஞ்சாயத்துக்காரங்க பண்றதை விட மோசமா இருக்குங்கிறது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அந்த தீர்ப்புல நீதிபதிகள் பேசிய வார்த்தைகள் என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத இந்திய அரசமைப்பு சட்டத்தையே கேள்விக்கு உட்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஜட்ஜு சொன்ன விஷயங்கள், பெண் குழந்தைகள் குழந்தைகளாக நீங்க இருக்கும்போது உங்களுடைய பாலியல் உணர்வுகளை நீங்க வந்து கட்டுப்படுத்த பழகிக்கணும், அதுக்கான பயிற்சிகளை நீங்க எடுக்கணும். நீங்க பெண்களுக்கு குழந்தைங்களை, இது வந்து பெண் குழந்தைகள் உங்களுக்கு பாலியல் ரீதியிலான உணர்வுகள் வந்துச்சுன்னா நீங்க அடக்கிக்கிட்டு இருக்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. ஒரு பொண்ணுன்னா எப்படி இருக்கணும் தெரியுமான்னு குழந்தைகள் கிட்ட ரொம்ப மோசமான வகையில் அவங்க பதிவு பண்றாங்க. அது நம்ம அது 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 வேறு எலாபரேட்டான ஜட்ஜ்மெண்ட் வேற. இந்த சமூகம் எப்படிப்பட்டது தெரியுமா, அது பெண்ணை எப்படி பார்க்குது தெரியுமா? இந்த நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்கல்ல, முள்ளு மேலே சேலை விழுந்தாலும் சேலை மேலே முள்ளு விழுந்தாலும் சேதாரம் சேலைக்குத்தான். இப்படியெல்லாம் சட்டம் எந்த இடத்துலையும் சொல்றது இல்லை. அது வந்து குழந்தைகளுடைய உரிமையை காக்கக்கூடிய அவர்களுக்கான பாலியல் வன்கொடுமையை தடுப்பதற்கான போக்சோ சட்டத்தில் தொடங்கி நீங்கள் எல்லா விதமான பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிரான வழக்குகளுக்கு இல்லை சிறாருக்கு எதிரானதில் இந்த முள்ளு மேலே சேலை சேலை மேலே முள்ளுலாம் கிடையாது. குற்றம் குற்றம் தான். 18 வயசுக்கு அதில் இன்னொரு பாயிண்ட் வேற போனாங்க. இதே போல் சமீபத்தில் ஒரு ஹைகோர்ட் சொல்லுச்சு, இந்த 18 வயசு அப்படிங்கிறத குறைச்சி 16 வயசுக்கு 16 வயதை கடந்தவர்களாக இருந்தால் பாலியல் ரீதியாக ஒருவரோடு உறவு கொள்வதற்கு அவங்க ஒப்புக்கொள்வதை நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்கூடாது, அதாவது கிரைமாவே சொல்லக்கூடாது. அதாவது அது குற்றமே கிடையாது. 16 வயசை கடந்தால் யார் வேண்டுமானாலும் அவங்க கன்சென்ட் கொடுக்கக்கூடிய வயசா 16 மாற்றணும்னு இதே போல ஒரு நீதிமன்றம் பேசுகிறது. நீங்க இதெல்லாம் எந்த வகையில் வைப்பீங்க? அதை விட கொடுமை, நீ அவனையே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஏற்பாடாக செய்து அந்த மைனர் சிறுமியை யார் இந்த அளவுக்கு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்களோ அவர் கூடவே வாழ்வதற்கு அனுமதித்து வழக்கை விட்டே முடிச்சு வைக்கிறாங்க இல்லையா? இது மிகப்பெரிய அதிர்வலைகளை நாடு முழுக்க அந்த காலகட்டத்திலேயே எழுப்பிடுது. நீங்க எப்படிங்க ஒரு அதாவது பொம்பளையா பிறந்தா உடனே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாலியல் ரீதியா அலையக்கூடாதுங்கிற ரேஞ்சுக்கு அதை விட இன்னும் வக்கரமான விஷயங்களாகத்தான் அதனுடைய ஜிஸ்ட் இருந்தது. அவங்க என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள் என்பது வேறு. நீங்க வார்த்தைகளை நல்லா கண்ணியமா போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள அர்த்தத்தை எப்படி வேணாலும் பொதிஞ்சு லோடட் ஸ்டேட்மெண்ட்ஸாக ஏற்றக்கூடிய வேலை தான் அவர்கள் செய்தார்கள். இதைத்தான் உச்சநீதிமன்றம் அந்த காலகட்டத்திலேயே ரொம்ப கொந்தளித்து சுவோமோட்டோவாக இப்போ கொல்கத்தால மருத்துவர், பெண் மருத்துவர் பாலியல் ரீதியாக கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் இல்லையா, நாட்டையே உலுக்கி இருக்கிறது. ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான 2 நீதிபதிகள் அமர்வு, அது 3 நீதிபதிகள் அமர்வு அதை சுவமோட்டோவா எடுத்து விசாரிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போது இல்லையா. இதே போல இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கேள்விப்பட்டு உண்மையிலேயே பதறி போய் உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு, Justice Abhay S Oka மற்றும் ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கை சுவமோட்டோவா எடுங்கன்னு எடுக்கிறாங்க. எடுத்துட்டு இந்த வழக்கில் கல்கத்தா உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்கள் அப்படியே செட் அசைடு தள்ளி வைக்கிறோம், அந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னுட்டு சுவமோட்டோவாக எடுத்து அந்த தீர்ப்பை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க, தள்ளி ரத்து செய்திருக்கிறார்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்தா. அதுக்கப்புறம் அவங்க பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்கணும். அது எப்படிங்க நீங்கள் அடலசண்டாக டீனேஜாக கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட நீங்கள் பாலியல் உணர்வுகள் 2 நிமிஷ சுகத்துக்கு ஆசைப்பட்டு நீங்கள் உங்களுடைய பாலியல் ரீதியிலான அந்த தேடலை நோக்கி போகாதீங்க, அதை கட்டுப்படுத்தணும். அந்த 2 நிமிஷம் சுகத்தில் என்ன இருக்குன்னு குழந்தைகள்கிட்ட முதல்ல பேசுறதுக்கு உங்களுக்கு கூச வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் அந்த இடத்தில் எழுந்திருக்கிறது. அந்த இடத்துல இப்போதான் ஜட்ஜஸ் எப்படி நடந்துக்கணும், குறிப்பாக இது மாதிரியான குழந்தைகள் சம்பந்தப்பட்ட சென்சிட்டைஸ்டு மேட்டர்ல, சென்சிட்டிவ் மேட்டர்ஸ்ல நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண வேண்டிய தேவை இருக்கு என்கிற இடத்தில் தான் நீதிபதிகள் சொல்லியிருப்பது மிக மிக முக்கியமான கருத்தாக Justice Abhay S Oka அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அவங்க ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, ஜட்ஜ்மெண்ட்டை ரொம்ப கிளியராக எழுதுங்க, தெளிவான எளிமையான வார்த்தைகளில் எழுதுங்கள். ஒன்று, ஏன்னா நீங்கள் பல நேரங்களில் நம்ம சசி தரூர் மாதிரியான வக்காபுலரி இருக்கணும், அவரை மாதிரி அந்த வார்த்தைகளை கொண்டு வந்து பயன்படுத்தி அந்த லெவலுக்கு போட்டு தான் நீங்கள் நீதியை நிலைநாட்டணுங்கிறதுல முடிஞ்ச மட்டும் எளிய மனிதர்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரியான இங்கிலீஷே கூட போதுமானது அப்படிங்கிற ஒரு விஷயம். சசி தரூருங்கிற உதாரணம் நான் சொன்னது. அப்போ ஒன்று எளிமையாக இருக்கணும், கிளியராக பிளைனாக போட்டுங்க. No doubt the court can always comment upon the conduct of the parties. அதாவது ஒரு வழக்கு வருது அப்படின்னா அதில் 2 பேரினுடைய நடவடிக்கைகளின் மீது நீங்கள் ஒரு முடிவுக்கு வருவதற்காக இவர் அதை செஞ்சிருப்பார், அவருக்கு குற்ற ரெக்கார்ட் இருக்கு, இந்த மாதிரிலாம் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய ஃபைண்டிங்ஸ், நீங்கள் கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய தீர்ப்பு என்பது டெசிஷன் மேக்கிங், ஒரு முடிவை நோக்கி வருவதற்கு சப்போர்ட்டிவாக இருக்கணுமே தவிர ஜட்ஜோட பர்சனல் ஒப்பீனியனை உங்கள் மனசில் எனக்கு இது சரின்னு படலை, நான் இதை இந்த அடிப்படையில் பார்க்கல, நம்முடைய தர்மத்தின்படி இது ஏற்கத்தக்கதல்ல, இப்படியெல்லாம் உங்கள் பர்சனல் வேல்யூ பிலீஃப் சிஸ்டத்தை சட்டத்துக்கு மாறாக நீங்கள் உள்ள சேர்க்கிற வேலையை செய்யாதீங்க அப்படிங்கிறது தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். Decide case, do not preach. தாங்க வந்து ஆணி அடித்த மாதிரியான ஒன் லைனு. வழக்கு வருதுன்னா முடிவு பண்ணி அதில் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கணும். அதில் உட்காந்துக்கிட்டு 16 வயது என்பது எப்படிப்பட்ட வயது தெரியுமா? நான் இந்த கேஸில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த வயதில் எப்படியான பாலியல் உணர்வுகள் உங்களுக்கு தூண்டப்படும் தெரியுமா? 2 நிமிஷம் இதுக்கு ஆசைப்பட்டு இதெல்லாம் உங்களுக்கு வேலையே கிடையாது. இது எதுவும் இந்த வழக்கு சம்மந்தப்பட்டதும் அடிப்படையில் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்கள கூப்பிட்டு இந்த அட்வைஸ் அள்ளி கொடுக்குறீங்க. இந்த அட்வைஸ் அள்ளி கொடுக்குற வேலைக்காக அவர்கள் நீதிமன்றத்துக்கு வரல. ஒன்று. ரெண்டாவது, இந்த வழக்கில் நீங்கள் என்னென்னா அன்னெசரி மெட்டீரியலாக நம்ம ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தேவையில்லாத பல இடங்கள்ல இருந்து கோட் பண்ணி பெண் எப்படி நடக்க வேண்டும் தெரியுமாங்கிறதெல்லாம் நீங்கள் உள்ளே கொண்டு வரீங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். குவாலிட்டியான ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது ப்ரீவிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இருக்கணும். ஜட்ஜ்மெண்ட் என்பது ஒரு தீசிஸோ ஒரு லிட்ரேச்சர், அது வந்து ஒரு இலக்கியமோ அல்லது ஆராய்ச்சி கட்டுரையோ கிடையாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் ஒப்பீனியனை நீங்கள் யங்கர் ஜென்ரேஷனுக்கும் அட்வைஸ் டு the legislature அப்படிங்கிறத சமீப காலத்தில் சில இடங்களில் வர்றது அப்படிங்கிறது தான். அதாவது இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்னென்னா, நீதித்துறைக்கே நீங்கள் அட்வைஸ் பண்ணுறீங்க, எதுக்கு 18 வயசெல்லாம் வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாலியல் ரீதியாக 2 பேரும் ஒப்புதல் கொடுப்பது, அது சட்ட ரீதியான சம்மதம், சட்ட ரீதியாக பாலியல் உறவுக்கான சம்மத வயதை ஏன் நம்ம கொடுக்கணும், ஏன் நம்ம குறைக்கக்கூடாது? இதெல்லாம் அங்கே வேலையே கிடையாது. நீங்கள் அது 16 ஆக்கிட்டால் பிரச்சனை குறைஞ்சிருமா? அதாவது கன்சென்ட் கொடுக்கக்கூடிய ஏஜ் 16 குறைப்பதனால் இந்த நாட்டில் குற்றங்கள் குறைந்து விடுமா? 3 மாசத்து குழந்தை, பிறந்த குழந்தைலாம் பாலியல் ரீதியாக சீண்டப்படுகிறார்கள். நீங்கள் எதை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதே நம்மளால் புரிஞ்சுக்க முடியாததாக இருக்கிறது. நீங்கள் வந்து அதே போல் இந்த நம்ம அந்த வார்த்தையை ஆஃப்கோர்ஸ் அவங்களுக்கு பயன்படுத்தல, பொதுவாக சொல்கிறோம். இப்போ ஜென்சி அல்லது இப்போ அதற்கு பிறகு பிறந்த 2000க்கு பிறகு பிறந்த பிள்ளைகள் பூமர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க இல்லையா? யாராச்சும் அட்வைஸாக அள்ளி விட்டாலே பூமர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ரோலுக்கெலாம் அங்கே வேலை கிடையாது. நீங்கள் நாங்கள்லாம் அந்த காலத்தில் நம்ம தாத்தாக்கு நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. இதில் இது எப்படி போகுது அப்படின்னா, நீங்கள் 16 ஆக்கி அப்படியே தள்ளிக்கிட்டு போய் குழந்தை திருமணத்தில் என்ன தப்பு, 12 வயசுலேயே திருமணம் செஞ்சால் என்ன நல்லது தெரியுமா, இது அந்த சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கலாம், எதுவும் பின்னாடி ரிவர்ஸில் போயிடக்கூடாது என்கிற அச்சம் தான் நமக்கு ஏற்படுகிறது என்பதை தாண்டி இது குழந்தைகளுக்கான உரிமை அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்ம பார்க்கணும். நீதிமன்றம் குறிப்பாக அந்த தீர்ப்பில் 2 விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று, மாநில அரசினுடைய படுதோல்வி. இரண்டாவது, அந்த பெண்ணினுடைய குடும்பம் இந்த இடத்தில் எல்லாவற்றிலிருந்தும் தவறி இருக்கிறது, அந்த பெண்ணை பாதுகாக்க தவறி இருக்கிறது, பெண்ணுன்னு கூட சொல்லக்கூடாது, சிறுமியை பாதுகாக்க தவறி இருக்கிறது அப்படின்னு கடுமையாக அவர்கள் இது பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்தியாவை பொறுத்தவரை அவங்க ஜட்ஜ்மெண்ட்ல நேற்று அவங்க சொல்லியிருக்கிறது, பாலியல் ரீதியாக ஒரு பெண் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு பிறகு அவர் ஒட்டுமொத்தமாக கைவிடப்பட்டவராக மாறுகிறார். அவருடைய குடும்பம், அவருடைய சமூகம், அவருடைய உறவு, இங்கே இருக்கக்கூடிய நீதித்துறை, காவல்துறை, சட்ட அமைப்பு, எக்ஸிகியூட்டிவ் சைட்ல இருந்து இவர்கள் அத்தனை பேர், மாநில அரசு, இப்படி எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு இடத்திற்கு அவர் வந்து சேருகிறார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை பதிவு பண்றாங்க. இது உள்ளபடியே ரொம்ப வேலிடான, ரொம்ப ஷார்ப்பான உள்ளர்த்தம் பொதிந்த ஒரு பாயிண்ட். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் பல நேரங்களில் இப்படியான சம்பவம் நடக்கும்போது வெளியில் சொல்லிடாத, குடும்ப கௌரவம் போயிடும் என்று குடும்பத்தில் தொடங்கக்கூடிய வாய்ஸ்ல இருந்து சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சால் நாளைக்கு எப்படி ஒரு இடத்துல கட்டி கொடுப்பேன், அது சொந்தக்காரங்க இந்த மாதிரியான செய்திகளை கொண்டு போய் வெளியில் சொல்லக்கூடிய ஆட்களாகவும் பலர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று. ஆச்சா, இது ரெண்டு. மூணாவது, காவல்துறை அதாவது பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிற அதில் சர்வைவர்ஸாக இருக்காங்க இல்லையா, அதுலேருந்து பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களை எப்படி நடத்துகிறார்கள்ங்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் கோர்ட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா குழந்தைகளுக்காச்சும் போக்சோ நீதிமன்றங்களில் கொஞ்சம் குறைந்தபட்ச கண்ணியம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். நீங்கள் 18 வயதை கடந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கோர்ட்டுக்கு போனால் அங்கே கேட்கப்படுகிற கேள்விகள் இருக்கும் இல்லை, உங்களால் அந்த ப்ராசஸ்லேயே நீங்கள் திரும்ப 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 அவமானப்பட வேண்டியிருக்கும். உங்களுடைய ட்ராமாவை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், உளவியல் ரீதியாக அது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் இது எது குறித்தும் எவருக்கும் அந்த அக்கறையும் இருக்காது, அந்த சிந்தனையும் இருக்காது. அவர்களை தினம் தினம் அந்த ப்ராசஸ்க்குள்ள கம்ப்ளைண்ட்டுன்னு நீங்கள் படியேறிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அது இன்னும் பெரிய சித்திரவதையாக இருக்கும் என்பதற்காகவே வேண்டாம்னு எனக்கு பலம் இல்லைன்னு பாதியில் விட்டுட்டு வரக்கூடியவர்கள். ஏன்னா போகிறதே ரொம்ப கம்மி, ரிப்போர்ட் ஆகிறதே ரொம்ப கம்மி, அதை வழக்காக நடத்துவதுங்கிறது அதை விட கம்மி. அதுக்கும் கீழே அந்த லாங் ப்ராசஸை எடுக்கிறது இருக்குல்ல, அதுக்கு போதுமான மனநலன், பணபலம், இப்படி பல விஷயங்கள் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். அதையும் தாண்டி போனால் இவங்க கட்ட பஞ்சாயத்து மாதிரி பண்ணி அவன் இவருக்கே அவரை கட்டி வச்சிருங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. அது எந்த அளவுக்கு உண்மையிலேயே இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து அது இவ்வளோ மாதம் கழிச்சு கிட்டத்தட்ட 10 மாதங்களாக போய் அவரோட இணைந்து வாழ்வதற்கு அந்த பிள்ளையை அனுமதித்திருக்கிறார்கள். இதில் இன்னொரு பிரச்சனை அப்படின்னு என்னென்னா, இதை செட் அசைட் பண்ணி பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க குறிப்பிட்டுட்டு, இந்தியா முழுக்கவே ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் இருக்கு இல்லையா, அதாவது சிறார்கள் குற்றவாளிகளாக இருக்கும் பொழுது அவங்களுக்கான அந்த ஆக்ட் அது சார்ந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதில் எதையுமே போலீஸ் ஃபாலோ பண்ணுறது இல்லை. குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகளில், வன்கொடுமைகளில் ப்ராப்பரான கிராஸ் ரூட் லெவலில் கம்ப்ளையன்ஸ் கிடையாது. முதல்ல காவல்துறையினருக்கு அந்த சட்டம் இருக்கிறது தெரியுமாங்கிற சந்தேகம் எழக்கூடிய லெவலுக்கு வந்திருக்கு அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஈவன் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டிக்கெலாம் நீங்கள் அதை மூவ் பண்ணியிருந்தாலும் கூட அவங்க தான் வந்து அதை விசாரிக்கணும், டேரெக்டாக போலீஸ் போகக்கூடாது பல இடங்களில். அப்படி ஒரு ப்ராசஸே நடக்குதான்னு தெரியல. போலீஸே நேரடியாக உள்ளே போய் அதை இன்னும் காம்ப்ளிகேட் பண்ணக்கூடிய நிலைமையும் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் அமிகஸ் கூரியாக நீதிமன்ற தரப்பில் நியமிக்கப்பட்டது 2 நீதிபதிகள், மாதவி திவான் அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் அட்வொகேட் ஒருத்தவங்களும், லிஸ் மேத்யூ அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் அட்வொகேட், இந்த 2 பேர் தான் அமிகஸ் கூரியாக ஆஜரானார்கள். அதே போல் வெஸ்ட் பெங்காலுக்காக ஆஜரானது மூத்த வழக்கறிஞர் ஹுசீஃபா அகமதி, அதே போல் அட்வொகேட் ஆஸ்தா சர்மா ஆகிய 2 பேர் ஆஜரானாங்க. அவங்களும் கூட வெஸ்ட் பெங்காலும் கூட, அதாவது இந்த வழக்கில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததை எதிர்த்து மம்தா பானர்ஜியினுடைய மேற்கு வங்க அரசும் மேல்முறையீட்டுக்கு போயிருந்தது அப்படிங்கிறத தான் நம்ம கவனித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இது மாதிரியான இதை கொடுத்து ஜஸ்டிஸ் சித்தரஞ்சன் தாஸ் மற்றும் ஜஸ்டிஸ் பார்த்த சாரதி சென் அப்படின்னு 2 நீதிபதிகள் தான் அது காதல் உணர்வின் அடிப்படையில் it's a romantic affair அப்படின்னு சொல்லி அந்த பெண் குழந்தை 18 வயதுக்கு குறைவான குழந்தையை பாலியல் ரீதியாக நீ ஒத்துக்கோ அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்து பாலியல் ரீதியாக அவர் சுரண்டி இருக்கிறாருங்கிறத, அது 2 பேரும் லவ் பண்ணாங்க, அவங்களுக்குள்ள ஒரு அஃபேர் இருந்தது, இது ஒரு விஷயமா, அவரை ரிலீஸ் பண்ணுங்க, 2 பேரும் சேர்ந்து வாழறாங்கிறாங்க, விட்டுருங்க என்று சொல்லுவதற்கான இடம் நீதிமன்றங்கள் கிடையாது அப்படிங்கிறத ஒரு முறை உறுதிப்படுத்தி கீழமை நீதிமன்றங்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்துக்கு நம்முடைய நன்றியை நாம் தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதை தாண்டி இதே போல் பல கேசஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு ஒரு நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸை ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வு நேற்றைக்கு அமைத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். கிராஸ் ரூட் லெவலுக்கு போய் பிரச்சனைகளை களைய வேண்டுவதற்கான நேரம் வந்திருக்கிறது. அது எல்லா கட்டங்களிலும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா LGBTQ dating ஆப்பான கிரிண்டரை தடை செய்யணும், அப்படி செஞ்சோம்னா குற்ற செயல்கள் அதன் மூலமாக நடப்பது தடுக்கப்படும் அப்படின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு ஆர்டரை கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ளிகேஷன் அந்த GR இல்லை அப்படின்னா வேற ஒரு ஆப் இருந்திருக்க போகுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. நீங்கள் வந்து பெர்வர்ட்ஸாக இருக்கக்கூடிய வக்கரம் பிடித்தவர்களை அவங்கள டீல் பண்ணுவது என்பதும் ஆப்பை தடை பண்ணுறதுங்கிறது அதுக்கான சொல்யூஷன் கிடையாது அப்படிங்கிற இடமெல்லாம் இருக்கிறது. கிராஸ் ரூட்டுக்கு போய் நீங்கள் பிரச்சனையை டீல் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது பாலியல் ரீதியிலாக தொந்தரவுக்கு உள்ளாகக்கூடிய ஆண்களும் திருநர்களும் இந்த சமூகத்தில் வெளியில வந்து சொன்னால் இந்த சமூகம் அவங்கள அரவணைக்க செவி கொடுத்து கேட்க தயாராக இல்லை என்பதற்காகத்தான் அவர்கள் அதை மறைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்போ நீங்கள் LGBTQ மக்களை சாமானியர்களாக எல்லாரையும் போல சமமானவர்களாக நடத்தாத வரை அப்போ அவர்கள் மீதான கொடுமைகள் என்பதை வெளியில் வர்றதுக்கு வழி இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. நீங்கள் சர்வைவர்ஸ்க்கான சேஃப் ஸ்பேஸை, ப்ரொடெக்ஷன் ஸ்பேஸை உருவாக்கி தராதது இந்த சமூகத்தின் குற்றம் அப்படிங்கிறத நம்ம ஒரு முறை ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. இதுக்கு என்ன மெஷர்ஸை கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். உள்ளபடியே நீதிபதிகள் தயவு செய்து நீதி போதனைகள் செய்யாமல் சட்டத்திற்கு உட்பட்டு உங்களுடைய சட்ட ரீதியிலான வியாக்கியானங்களை கொடுத்து தீர்ப்புகளை வழங்குங்கள். அது அடுத்த பாய்ச்சலுக்கு நம்மை நகர்த்தட்டும் என்று சொல்லி நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.